அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 28 சென்ட் மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, அந்த ஃபார்ச்சுனர் நிற்கிது பாருங்க, அந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா Sulur to Udumalaipettai road, Chencherimalai to Udumalaipettai ரோடும்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பட்ஜெட்டில் மெயின் ரோடு பேஸில் ஒரு லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, தான் லேண்டு. மொத்த ஏரியா 28 சென்ட்டுங்க. 28 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் 80 அடி 100 அடி பக்கமாக வருங்க. சூப்பரான லேண்டுங்க, நல்லா செம்மண் பூமி. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் வந்து சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸு, பில்டிங்கு, வேர்ஹவுஸு எல்லாமுக்குமே, ஒரு பேக்கரி பர்பஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. இந்த ரோடு பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பேஸ்லேங்க இந்த மாதிரி சின்ன பிட்டு கொடுக்கறது வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு ஏக்கரா 2 ஏக்கரா இருக்கலாமுங்க. நிறையா பேர் வந்து சின்ன பட்ஜெட்டில் தான் வாங்குறாங்க. அதுக்கு வந்து சேலுக்கு வந்து ஒரு பூமியுமே கிடையாதுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் நல்லா செம்மண் பூமிங்க, சூப்பர் பூமிங்க. இது ஒரு ரெண்டல் பர்பஸ் மாதிரிக்கு காம்ப்ளெக்ஸ் இது கட்டி அந்த மாதிரி வாடகைக்கு விடுற மாதிரி இருந்தால் இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. அருமையான லேண்டுங்க. ரோடு பேஸும் நல்லா இருக்குது. பக்கத்தில் வந்து வில்லேஜ் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடியில் வில்லேஜ் இருக்குது. அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய ரோடு பேஸுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேட் ஹைவேங்க. அதுதான் லேண்டு. இந்த ஃபென்சிங்கு ஒட்டுன மாதிரி இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸும் டோட்டல் ப்ரைஸுங்க 28 சென்ட்டும் சேர்ந்து டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக வந்து 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு வந்து பூமி கிடையவே கிடையாதுங்க. 50 லட்சம் பட்ஜெட்டில் எந்த ஒரு மெயின் ரோட்லேயுமே நீங்கள் வந்து பூமி வாங்க முடியாதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்குங்க இந்த ரோடு பேஸில். நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க மெயின் ரோடு பேஸில் சின்ன பட்ஜெட்டில் லேண்ட் இருந்தால் சொல்ல சொல்லி. அவங்களுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, வில்லேஜ் வந்து அதான் வில்லேஜ் தெரியுது பாருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க.
28 சென்ட்டுங்க. டோட்டல் ப்ரைஸு 50 லட்சம்ங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. 50 லட்சத்தில் எந்த ஒரு ஸ்டேட் ஹைவேலையுமே நீங்கள் வந்து லேண்டு கண்டிப்பாக வாங்கவே முடியாதுங்க. அதனால் வந்து ஐடியா இருந்தால் அந்த லேண்டை வந்து நேரில் பாருங்கள். சூப்பரான லேண்டுங்க. லீகலில் பக்காவாக இருக்குங்க. ரோடு மட்டத்துக்கு லேண்டும் இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.